அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இப்போ தான் எல்லாத்தையும் திறந்து விட்டுச்சு. அவங்க ரெண்டு பேர்த்தையும் திறக்கலை, அவங்க ரெண்டு பேரும் உள்ளார இருக்காங்க. நேற்று நீட்டாக நைட்டு வந்து எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் இங்கே உட்காந்துட்டேன். சரி, வா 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 வா. என்ன பண்ணான்னா நைட்டு இந்த கூண்டு இருந்துச்சுல்ல, இந்த கூண்டில் வந்து அழகாக கம்முன்ட்டு உக்காந்துக்குச்சு. நீ ஏங்கடி நீங்கள் ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டீங்களா உள்ளார? இது சேவலாக வரும்னு நினைக்கிறேன். வா, வா, வா. இந்த போ போ போ. ஏ பறந்து போவீங்க சர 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 சரன்ட்டு. இன்னைக்கு என்னாச்சு? எல்லாத்தையும் திறந்து விட்டாச்சு. இந்த மேடம் வந்துருச்சு. எங்கே அது கிரே கலர்? இந்த அங்கே இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் அந்த அம்மா மட்டும் இன்னும் வரல. அது பொறுமையாக வரும். தனக்கேற்ப மூடு வந்தால் தான் வெளில வரும். சரி, நம்ம போயிட்டு தீனியை போட்டு விட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். புலி இப்போ வந்துச்சு, தீனி எடுக்கிறதுக்காண்டி வந்துச்சு. இங்கே தான் இருக்கா? இந்தா பாருங்க, இங்கே தான் இருக்குது. ஆனால் ஓடி போயிடுச்சு. தீனி சாப்பிட்டு போட்டு ஓடி போகுது. இதுக்கு 5 முட்டை வச்சுருந்தோம் பார்த்தீங்களா? ஏதோ ஒரு கோழியா இல்லை நாயா உள்ளார பூந்து எல்லா முட்டையும் உடச்சி போட்டு ஒரே ஒரு முட்டையை மட்டும் வச்சுட்டு போயிடுச்சு. யார் இந்த வேலையை பார்த்ததுன்னு தெரில. ஆ வந்துட்டா. கிட்டத்தட்ட 4 நாள் சென்று வந்திருக்கு. இப்போ இது போய் உக்கார இடத்த மட்டும் கண்டுபிடிக்கணும். அதில் ஒரே ஒரு முட்டை தான் இருக்குது, ஒன்றோ ரெண்டு தான் இருக்குது. இது எல்லா முட்டையும் உடச்சி போடுச்சு. போய் உக்காரட்டும் பார்ப்போம். இவளை பிடிக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்குது. முதல்ல இவளுக்கு ஒரு ஜோடி வாங்கணும், இல்லாட்டி ரொம்ப கஷ்டம். குஞ்சுங்க எல்லாம் விளாவிட்டு இருக்கு. எல்லாம் பத்திரமா தான் இருக்காங்க. பத்திரமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பத்திரமா தான் இருக்கணும். இங்கே தான் எங்கேயோ போய் உக்காரவ. எங்கே போகிறா எங்கே போகிறா? பார்த்தீங்களா, எதுலேயோ உட்காந்துருக்கு. இதில் தான் எங்கேயோ உட்காந்துருக்கு. நல்லா இந்த சூரியகாந்தி செடி ஃபுல்லாக மறைச்சிருக்கா. எங்கேயோ போகிறாளே. அப்படியே போய்கிட்டே இருக்குது உள்ளார. அடேங்கப்பா, நம்மளுக்கே கண்ணு தெரியல. கண்ணாடி வேறு நான் போடல.
எதுவும் தெரியுதா? ஏதாச்சும் பூச்சி போட்டு இருந்து கடிச்சு விட்டுற போதுப்பா நம்மளையா. இங்கிட்டு இங்கிட்டு வந்துடா. இந்த இடத்துல தான் எங்கேயோ இருக்கா. இங்கே தான் எங்கேயோ முட்டை போட்டு வச்சிருக்கு. இந்த இந்த சூரியகாந்தி உள்ளார தான் எங்கேயோ போட்டிருக்கு. அடா, நம்ம இங்கே தேடிக்கிட்டு இருக்கோம், அது அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கு பாரு. நான் இங்கே உள்ளார தேடிக்கிட்டு இருக்கேன், அது போய் அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. சரி, உக்காந்து பார்க்கணும், பார்த்தா தான் அதை கண்டுபிடிக்க முடியும். ஒரு 1:30 மணி இருக்கும். இவங்க எல்லாம் இந்த கோழி குஞ்சுங்க எல்லாம் இங்கே கீழே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சா, அந்த கிரே கலர் பூனை வந்து இங்கே நின்றுக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. ஆத்தே இவன் விட்டா சம்பவம் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு பட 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 படன்னு பிடிச்சி அடைச்சி விட்டாச்சு. கையோடு இவங்க சேவலும் வந்துச்சு, எல்லாத்தையும் பிடிச்சி ஒன்றா அடைச்சிட்டேன். பாருங்க, திறக்க போகிறோன்ட்டு எல்லாம் ரெடியாக நிற்கிறாங்க. ஆ, போ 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 போ, உள்ள போ, உள்ள போ. எல்லாம் இருக்கீங்களா? இங்கே யாருங்கண்ணா? 1 2 2 4 6 8 10 11. Okay right. இந்த ஆட்டு தீனி ஒன்றும் இருக்குது, எனக்கு டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு இருக்கு. இன்ஷால்லா கூடி சீக்கிரம் ஃபென்சிங் போட்டோம்னா. ஏய் வா வா, ஏய் ஏய் ஏய், வெளில போ வெளில போ வெளில போ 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 உள்ள போ. சைக்கிள் கேப்பில் ரெண்டு பேரும் வெளில வந்துட்டாங்களே பாருங்க. ஏய் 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 ஏய், போ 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 வா. ஏய் ஐயோ மோடி விட்டுருந்தா நான் வந்துருப்பேன். ஓட்டு. ஏய் ஓடு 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 ஓடு. அவங்க ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆகிட்டாங்க. 1 2 3 4 5 6 7 8 9, ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆகிட்டாங்க. அங்கே போயிடுச்சுங்க. இந்நேரம் கொஞ்சம் இல்லை, நான் கவுந்துருப்பேன். ஆடங்கப்பா, அவன் வேற வரான். முதல்ல இதை ஏற்றி விட்டு அவங்களை பிடிச்சிட்டு வரலாம். ஒரு வேலை முடிஞ்சே அப்படின்னு நினைக்கிறப்ப வேற எது கம்முன்னு நான் இவங்களுக்கு தீனியை போடாமல் அப்படியே விட்டுருந்தேன்னா அவங்க பாட்டுக்கு உள்ளார இருந்திருக்குமா? தேவையில்லாமல் இப்போ வந்து தீனி போடுறேன்ட்டு வந்து பாருங்க, இதுங்க ரெண்டு மட்டும் வெளில வந்துருச்சு.
ஏய் ஓடு ஓடு போ. நேராக வந்து இந்த ட்ரைனேஜுக்கு தான் வராங்க. ஓடு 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 ஓடு. ஏய் ஓட். அது பாருங்க எங்கேயோ போகிறா. எப்படி விரட்டுறது இது? ஏய் ஓடு ஓடு ஓடு. எங்கே ஒன்று. ஏய் ஏய் ஐயோ டைகரு. ஏய் போ போ போ. டைகர் ப்ரௌனி ஓடு ஓடு. ஏய் போ போ போடா போடா போடாங்க. போ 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 போ. கொஞ்சம் விட்டா ரெண்டு பேரும் முடிச்சிருப்பானுங்க. இவனுங்களே வேற அவுத்து விட்டேன். இவ வேற வெளியே இருக்காளுங்க. வா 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 வா. மழை வேற வருதுடி, வாங்கடி உள்ளார. வா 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 போடல போ. இன்னும் ஒன்று அங்கிட்டு போச்சு. ஓடு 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 உள்ள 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 போடி. ஐயய்யா ராவடி தாங்க முடியல. ஐயோ அங்கிட்டு அவனுங்க வேற, அவனுங்க மூணு பேர்த்தையும் இது அடைச்சிட்டேன்னு சொல்லி போட்டு அவுத்துட்டேன். ஏய் ஓடு ஓடு போ. ஏய் அங்கே வரேன். அது ஒருத்தி மட்டும் எங்கேயோ போயிடுச்சு. இது எங்கே போச்சு? இந்த வாண்டு இங்கிட்ட ஒன்று போச்சு, இன்னொன்று அங்கே இருக்கு. ஐயோ இங்கே டைகரு. ஏய் சம்பவம் பண்ணிடாதீங்களா. எங்கே இவ போனா? எங்கே போச்சு? ஓடு ஓடு ஆ ஓடு. போ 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 போ. சம்பவம் பண்ணி விட்றாதீங்கடி. பொத்தி பொத்தி. ஆஹா அங்கே ஒரு குரூப்பே வெளியே வந்துருச்சு. ஆத்தி. ஏய் ஓடு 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 ஓடு. போ போ உள்ள போ உள்ள போ உள்ள போ. ஓடு உள்ள. மொத்த கும்பலுமே வெளில வந்துருச்சு. ஓடு ஓடு. ஏறு மேலே ஏறு மேலே ஓடு. ஏய் ஓடு போ. ஏறு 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 ஏறு. ஏற தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. ஏறு மேலே ஏறு ஏறு. போ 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 உள்ள போ போ உள்ள போ உள்ள போ. ஓடு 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 ஓடு. ஐயா பெரிய ரோதனையாக போச்சு.
ஓடு ஓடு ஓடு. இங்கே இங்கே ஒன்று இருந்துச்சு. போகணும். வா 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 வா, வெளில வா. ஹேய், போ, உள்ள போ. அம்மாடி, இந்த சில்லு வண்டுங்கள பாதுகாக்கிறதுக்குள்ளார அம்மா முடிய மாட்டேங்குதே. எல்லாம் வந்துருச்சா? எங்கெங்க எத்தனை பேர் இருக்காங்க? 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11. ஏய் ஏய், நீ எங்கே போகிற? நீ எங்கே போகிற? கம்முட்டு போயிரு. ஓடு ஓடு, உள்ள ஓடு ஓடு, உள்ள ஓடு. அம்மா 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 அம்மா. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. ஆ, உள்ள ஒன்று இருக்குது. நீட்டாக போய் அந்த கூண்டுக்குள்ளார உட்காந்துக்குது.